அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை விடயங்கள் மீதான பார்வையை செலுத்தலாம். ஊரா விட்டு நெய்யே என் பெண்டாட்டி கையே என இலங்கை மக்களின் வரிப்பணத்தில் ரத கஜ துரக பதாதிகள் சூழ ஒய்யாரமாக வாழ தலைப்படும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிகளுக்கு நேற்று முதல் அவர்களின் படைய பாதுகாப்பு முற்றாக வெட்டப்பட்டமை ஒரு கசப்பான விடயமாகத்தான் இருக்கும். ஆயினும் இலங்கை தீவின் சமகால பொருளாதார சீத்துவக்கேட்டில் ஏ கே டி தரப்பால் துண்டாடப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் அவர்களுக்கு வழங்கக் கோரி அவர்களின் அல்லக்கை ஆதரவாளர்கள் கூட எதிர்ப்பு கொடிபிடிக்கும் யதார்த்தம் இருப்பதாக தெரியவில்லை. இதனால் இவ்வாறான நாடிபிடிப்புகளால் எம்பளி தனிவழி என்ற போக்கில் ஏ கே டி ஆர் தரப்பு தாம் திட்டமிட்ட சில நகர்வுகளை சாதித்துக் கொள்ள முயல்கிறது. மக்களின் வரிப்பணத்தில் தமது வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளும் முன்னாள் முதன்மை தலையாரிகளின் உரித்துக்களில் கைவைத்த ஏ கே டி தரப்பு இப்போது ராஜபக்ச அதிகாரமைய ஆட்சி காலத்தில் படைய கொலுவிருப்புக்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பில் கைவைக்க முடிவு செய்து விட்டதாக தெரிகிறது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா படைய கட்டமைப்பில் உள்ள சி டி எஸ் அல்லது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் எனப்படும் பாதுகாப்பு படை தலைமை கட்டமைப்பை இந்த வருட இறுதியுடன் தலைமுழுகி கடாசிவிடும் திட்டங்களில் அது வியூகங்களை அமைப்பதாக கூறப்படுகிறது. சி டி எஸ் எனப்படும் இந்த படைய கட்டமைப்பை ஸ்ரீலங்காவின் படைய கட்டமைப்பிலிருந்து அகற்றிக் கொள்ளும் வகையில் ஏ கே டி தரப்பு தீவிரமான ஆலோசனைகளை செய்து வருவதாக கொழும்பு பட்சிகள் கூறுகின்றன. ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு கட்டமைப்பில் இன்னமும் இருக்கக்கூடிய ராஜபக்ச விசுவாசிகள் அவ்வப்போது எடுத்துவிடும் விடுதலை புலிகளின் மீளுருவாக்கம் குறித்த புலிக்காய்ச்சல் புனைவுகள் மற்றும் எச்சரிக்கைகள் இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் நாட்டின் பாதுகாப்பு நிலவரங்களை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் ஏ கே டி ஆர் தரப்பு இந்த நகர்வை எடுக்க தலைப்படுவதாக கொழும்பு செய்திகள் கூறுகின்றன. தற்போது இந்த சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் குழுவில் தமிழர்களின் உதிரப்பலியுடன் பெரும் தொடர்பு கொண்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஷவேந்திர சில்வா உள்ள நிலையில் ஏ கே டி ஆர் தரப்பு திட்டமிடும் இந்த புதிய நகர்வுகளால் தனது பரிவட்டம் கழற்றப்படுமோ என்ற கலக்கத்தில் ஜெனரல் சவேந்திர சில்வா இருப்பதாகவும் தெரிகிறது. ஸ்ரீலங்காவின் படைய கட்டமைப்பில் தற்போது நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் சக தேசிய பாதுகாப்பு பேரவையின் தலைவர் என்ற இரண்டு வலிமையான பட்டயங்களுடன் ஏ கே டி ஆர் இருக்கிறார். இதன் அடிப்படையில் தன்னிடம் உள்ள படைய அதிகார கட்டமைப்பை கொண்டு இந்த நகர்வை அவர் செய்ய முனைவதாக தெரிகிறது.
இலங்கை தீவில் தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் இடையிலான தொடர்பு பெரும் குரூரங்களுடனான பிணைப்பை கொண்ட ஒரு தொடர்பு என்பது ஊரறிந்த உலகறிந்த விடயம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் ஸ்ரீலங்கா படைத்துறை கட்டமைப்பில் புதிதாக நிறுவப்பட்ட ஜாயிண்ட் ஆபரேஷன் கொமாண்ட் எனப்படும் கூட்டு நடவடிக்கை கட்டளை கட்டமைப்பு முதல் இன்றைய சிடிஎஸ் எனப்படும் பாதுகாப்பு படைத்தலைவர் கட்டமைப்பு வரை தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலியுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா கட்டமைப்பின் நியதி பொருந்திக் கொள்ளும். ஜேவிபி ஆகிய மக்கள் விடுதலை முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடத்திய இரண்டாம் கிளர்ச்சியின் போது தெற்கில் இதே ஸ்ரீலங்கா படைத்துறையின் கூட்டு நடவடிக்கை கட்டளை கட்டமைப்பு செய்த குரூரங்கள் என்ன என்பதை தற்போதைய முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆரும் நன்கு அறிந்து கொள்வார். ஏனெனில் ஸ்ரீலங்காவின் படைய கட்டமைப்புக்கு தற்போது அவர் தலையாரியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் இதே படைய வலையமைப்பின் கொலைக்களத்திலிருந்து தப்பிக்கொள்ள தானும் தலைமறைவு வாழ்க்கையை நடத்திய வரலாற்றை ஏ கே டி ஆர் மறந்திருக்கவே முடியாது. இந்த நிலையில் தமிழர்கள் மீதான முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னர் தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் உரிமை போராட்டத்தையும் விடுதலை புலிகள் அமைப்பையும் குரூரமாக நசுக்கிக் கொண்ட தமது படைத்துறையை மேலும் கனப்படுத்திக் கொள்ள டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவின் திட்டப்படி மஹிந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த சிடிசி எனப்படும் பாதுகாப்பு படைத்தலைமை கட்டமைப்பை உருவாக்கி அந்த கொலுவில் முதன் முதலாக தமது முன்னைய பங்காளியும் பின்னாளில் பகையாளியாக மாறியவருமான சரத் பொன்சேகாவை இருத்திக் கொண்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தில் சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் குதித்தபோது அந்த இடம் வெற்றிடமாகிக் கொண்டது. இதன் பின்னர் ராஜபக்சக்கள் தமக்குரிய படைய அல்லக்கை முகங்களால் அந்த இடங்களை அவ்வப்போது நிரப்பி வந்தனர். அந்த தடத்தில் அரகலய எனப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ராஜபக்ஷ அதிகார மையத்திற்கு எதிராக வெடித்த மக்கள் கிளர்ச்சி காலத்தில் இந்த கட்டமைப்புக்கு ஜெனரல் சவேந்திர சில்வா பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை அவர்தான் அந்த கட்டமைப்பின் தலையாக உள்ள நிலையில் தற்போது அந்த கட்டமைப்பே கடாசப்பட உள்ளதான செய்திகள் வருகின்றன. ஆனால் ஏ கே டி தரப்பு ஜெனரல் சவேந்திர சில்வா கொலுவிருக்கும் இந்த கட்டமைப்பை ஒருவேளை முற்றாக கடாசி கொண்டாலும் கூட தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலிக்கு இவ்வாறான நகர்வுகள் மூலம் நீதி கிட்டப் போவதில்லை என்பதும் நிதர்சனமான ஒரு விடயம். மாறாக தமிழ் பகுதிகளில் ஸ்ரீலங்கா படைத்துறை இந்த ஆட்சியிலும் தமது கமுக்கமான நகர்வுகளை செய்யும் ஒரு கட்டமைப்பாகவே நீட்சியடையவும் கூடும். அந்த வகையில் கடந்த வியாழன் அன்று முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் கரையொதுங்கிய மியன்மாரின் ரோஹிஞ்சா எதிரிகள் தற்போது முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் உள்ள விமானப்படை முகாமுக்கு நேற்று கொண்டு செல்லப்பட்டு அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் வரை திருகோணமலையில் உள்ள ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலய வளாகத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த இந்த எதிரிகள் ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் மிரிகான முகாமுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் அந்த நகர்வுக்கு அனுமதி கிட்டாத பின்னர் இறுதியில் கேப்பாப்புலவிலுள்ள வான்படை முகாமுக்கு ஏதிலிகள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ஏதிலிகளாக பல தேசங்களில் சிதறிய ஈழத்தமிழ் மக்களுக்கு தமது தாயக பரப்பில் சக ஏதிலிகள் தங்க வைக்கப்படுவதில் யாதொரு சிக்கலோ இடர்பாடுகளோ இல்லை என்பது நிதர்சனமானது.
ஆனால் குடிசார் நிர்வாகத்தில் உள்ள மீரிகான இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட வேண்டிய எதிலிகளை அவ்வாறாக அங்கு தங்க வைக்காமல் மீண்டும் ஒருமுறை பழைய தளத்தில் தடுத்து வைத்திருப்பது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்க முடியும் என்பது ஒரு முக்கியமான வினா. ஆனால் தமிழ் பகுதியில் உள்ள ஸ்ரீலங்கா வான்படை தளத்தில் இந்த ஏதிலிகளை தடுத்து வைப்பதில் ஏதோ ஒரு நியாயப்பாட்டை சமகால ஏகேடிஆர் அரசாங்கமும் நோக்கிக் கொள்வது போல தெரிகிறது. இதற்கிடையே மணி லாண்டரிங் எனப்படும் பணச்சலவை மோசடியை தடுப்பது மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதியுதவிகளை தடுத்துக் கொள்ளும் வழிவகைகள் குறித்து நேற்று ஏகேடிஆர் தரப்பில் அலசப்பட்ட இன்னொரு செய்தியும் வந்துள்ளது. ஏகேடிஆர் தலைமையில் நடந்த இந்த அலசலில் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் அதிகாரிகளும் ஸ்ரீலங்கா நிதி புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளும் பங்கெடுத்துக் கொண்டனர். நேற்று நடந்த இந்த அலசல்களின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நகர்வுகளில் புலம்பெயர் தமிழர்களின் தாயகம் நோக்கிய நிதியுதவிகளுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்ற ஐயங்களும் கிளேசங்களும் எழத்தான் செய்கின்றன. ஆயினும் தமது இந்த நகர்வுகளின் ஊடாக சட்டவிரோதமாக வெளிநாடுகளில் இருந்து மேற்கொள்ளப்படும் உண்டியல் எனப்படும் பண பரிவர்த்தனை உட்பட்ட நகர்வுகளை தடுக்க தாம் முயல்வதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. ஆனால் ஏகேடிஆர் அரசாங்கம் என்னதான் காரணங்களை கூறினாலும் புலம்பெயர் தமிழர்களின் தாயகம் நோக்கிய நிதியுதவி தடத்தை இலக்கு வைத்து இவ்வாறான நகர்வுகள் இருப்பதான ஐயங்கள் தொடர்ந்தும் நீட்சியுறத்தான் செய்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே நத்தார் விடுமுறைக்கு முன்னர் புதிய அரசாங்கம் நேற்று மாலை அமைக்கப்பட்டது. புதிய பிரதமராக பிரான்சுவா பைரு பதவியேற்று பத்து நாட்களுக்கு பின்னர் நேற்று மாலை புதிய அமைச்சரவை பகிரங்கப்படுத்தப்பட்ட நிலையில் புதிய அமைச்சரவையில் பிரான்சின் இரண்டு முன்னாள் பிரதமர்களான மனுவல் வால்ஸ் மற்றும் எலிசபெத் போன் உட்பட்ட சில முக்கிய அரசியல் முகங்கள் இடம் பிடித்துள்ளன. பிரெஞ்சு அரசியலமைப்பின்படி பிரதமர் வழங்கும் பரிந்துரைகளின் அடிப்படையில் புதிய அமைச்சர்களை அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் பெயரிட்டுக் கொண்டார். இதனால் புதிய அரசாங்கம் மெக்ரோனிசத்தின் தொடர்ச்சியான ஒரு வடிவம் என்ற விமர்சனங்களும் கிளம்பியுள்ளன. பிரான்சை பொறுத்தவரை இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்து இது நான்காவது அரசாங்கமாக பதிவு பெறுகிறது. புதிய அரசாங்கம் தன் மீது எதிர்வரும் நாட்களில் நம்பிக்கையில்லா பிரேரணையை தவிர்த்துக் கொள்ளும் வகையில் மாறுபாடான அரசியல் அணிகளில் இருந்து முகங்களை பொறுக்கியெடுத்து புதிய அமைச்சரவையை உருவாக்கியுள்ளது. அதன் அடிப்படையில் தான் பைருவின் அரசாங்கத்தில் சில பரிச்சயமான பழைய முகங்களும் உள்ளன. முன்னாள் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டர்மனா புதிய அரசாங்கத்தில் நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் எலிசபெத் போன் புதிய அரசாங்கத்தில் கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அரசு தலைவர் பிரான்சுவா ஹொலாண்டின் கீழ் பணியாற்றிய முன்னாள் பிரதமரான மனுவல் வால்ஸ் தற்போது வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். குடியேறிகளின் விடயத்தில் சற்று கடும்போக்கு கொண்ட வலதுசாரி முகமான புரூனோ ரீடெலியோ பிரான்சின் குடியேற்ற விடயங்களை கையாளும் அமைச்சகமான உள்துறை அமைச்சகத்தின் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். மையவாதியான பைரு மரைன் லூப்பனின் தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணியையும் கடுமையான இடதுசாரி அணியை கொண்ட லா பிரான்ஸ் இன்சுமைஸையும் புதிய அரசாங்கத்தில் உள்ளடக்குவதை தவிர்த்திருக்கின்றார். புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரை அதன் முதலாவது சவாலான பணியாக பிரான்சுக்குரிய வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் பொறுப்பு சுமத்தப்பட்டுள்ளது.
பிரெஞ்சு நாடாளுமன்றம் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறைக்காக மூடப்பட்டு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விடுமுறையில் உள்ளது. பிரெஞ்சு நாடாளுமன்றம் விடுமுறையில் இருந்தாலும் முதலாவது அமைச்சரவை கூட்டம் எதிர்வரும் மூன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி பிரெஞ்சு நாடாளுமன்றம் மீண்டும் கூடும்போது பிரதமர் பைரூ தனது அரசாங்கத்தின் திட்டங்களை நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பைரூவின் இந்த அறிவிப்புகளை தொடர்ந்து புதிய அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை தாக்கல் செய்ய உள்ளதாக இடதுசாரி அணிகள் அறிவித்துள்ளன. ஒருவேளை இடதுசாரி அணிகளின் இந்த முயற்சி வெற்றி பெற்றால் பிரான்சில் மீண்டும் அரசாங்கம் கவிழக்கூடும். இடதுசாரி தலைவர் ஜான்லுக் மெலோஷின் கருத்துப்படி புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரு இந்த குளிர்காலத்துக்கு முன்னர் பதவி விலகுவார் என்ற எதிர்வுகூறலை செய்திருக்கிறார். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.